எங்கள் இளம் குரல், எங்கள் இளம் குரல், எங்கள் இளம் குரல், எங்கள் இளைஞர்களின் குரலே.
வில்லிவாக்கம் பகுதியில் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் Dr. கமலஹாசன் MP அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஐம்பெரும் நிகழ்ச்சி. சென்னை வில்லிவாக்கம் பகுதியில் மக்கள் நீதி மய்யம் கட்சி வில்லிவாக்கம் தொகுதியின் சார்பாக நம்மவர் Dr. கமலஹாசன் MP அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு 8/11/2025 சனிக்கிழமை அன்று வில்லிவாக்கம் ஆதி நாயுடு தெருவில் ஐம்பெரும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மக்கள் நீதி மய்யம் சென்னை மண்டல செயலாளர் மயில் வாகனம் அவர்களின் தலைமையில் மக்கள் நீதி மய்யம் நம்மவர் தொழிற்சங்க பேரவை துணை ஒருங்கிணைப்பாளர் மாடசாமி, மாவட்ட துணை செயலாளர் விஸ்வநாதன், மாவட்ட பொருளாளர் ஹரிதாஸ் ஆகியோர் முன்னிலையில் மக்கள் நீதி மய்யம் இளைஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் வடிவேல், பொறியாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் BD Kabali, நகர செயலாளர் வாணி ஆகியோர் அனைவரையும் வரவேற்பு செய்தனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஓய்வு பெற்ற IPS அதிகாரி AG மெலரியா அவர்கள் கலந்து கொண்டு மக்கள் நீதி மய்யம் கட்சி கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து மக்கள் நீதி மய்யம் மற்றும் காவேரி மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமை மக்கள் நீதி மய்யம் பொறியாளர் அணி மாநில செயலாளர் டாக்டர் எஸ் வைத்தீஸ்வரன், மைய மாநில இணை செயலாளர் சுரேஷ், சென்னை மண்டல பொறியாளர் அணி அமைப்பாளர் சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தனர். மருத்துவ முகாமில் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
ஆ ஆ. மேடம் இங்க பாருங்க.
மேலும் வில்லிவாக்கம் ஆதி நாயுடு தெருவில் வில்லிவாக்கம் சட்டமன்ற மக்கள் நீதி மய்யம் கட்சி புதிய அலுவலகம் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அலுவலகத்தை மாநில பொறியாளர் அணி செயலாளர் டாக்டர் வைத்தீஸ்வரன், சென்னை மண்டல செயலாளர் மயில் வாகனம் ஆகியோர் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மக்கள் நீதி மய்யம் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில செயலாளர் அரவிந்த் அவர்கள், தொழிலதிபர் சபரிநாதன் அவர்கள், திரைப்பட நடிகர் பிரகாஷ் சந்திரா ஆகியோர் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகளையும் நிர்வாகிகளுக்கு புத்தகங்களையும் வழங்கி சிறப்பித்தனர்.
மேலும் நிகழ்ச்சியில் மக்கள் நீதி மய்யம் சென்னை மண்டல தொழிலாளர் அணி அமைப்பாளர் சேகர் அவர்கள், சென்னை மண்டல அமைப்பாளர் வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சேகர் அவர்கள், நம்மவர் தொழிற்சங்க பேரவை துணை செயலாளர் யுவராஜ் அவர்கள், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வில்லிவாக்கம் தொகுதியின் நிர்வாகிகள் ஹேமா உமாபதி, மகளிர் அணி மாவட்ட அமைப்பாளர் ரமேஷ் காந்தி, நகர செயலாளர் பிரியங்கா, செய்தி மற்றும் ஊடகம் மாவட்ட அமைப்பாளர் மோகனசுந்தரி, விவசாய அணி மாவட்ட அமைப்பாளர் வட்ட செயலாளர்கள் செல்வராஜ், மோகன், அருள், தீபா, ஈஸ்வரி, கிளை செயலாளர்கள் குணசேகரன், கிளாரா, ரமேஷ், செல்வி கிருத்திகா, செல்வி ரித்திகா, உதயகாந்த் மற்றும் திருவிகா நகர் தொகுதி மாவட்ட துணை செயலாளர் சின்னத்துரை, கொளத்தூர் தொகுதி நிர்வாகிகள் நற்பணி மாவட்ட அமைப்பாளர் சதீஷ்குமார், திருவொற்றியூர் தொகுதி குமரன், இளைஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் கொளத்தூர் தொகுதி நகர செயலாளர்கள் ராஜேந்திரன் ராவ், வட்ட செயலாளர் ராஜா சேகர், திருவிகா நகர் கிளை வட்ட செயலாளர்கள் சக்திவேல், மூர்த்தி, லீனா, ஜான்சி, தொழில்நுட்ப அணி நிர்வாகி பிரான்சஸ் மற்றும் வில்லிவாக்கம் தொகுதியில் உள்ள மக்கள் நீதி மய்யம் கட்சியின் மாநில, மாவட்ட, பகுதி, நகர, வட்ட கிளை நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
வில்லிவாக்கம் தொகுதியிலே 95வது வட்டத்தில் இன்று மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்விலே மருத்துவ முகாம் அனைத்து மருத்துவ பரிசோதனைகளும் செய்யும் அளவிற்கும் கண் பரிசோதனையுடன் இரத்த பரிசோதனை மற்றும் பிபி அப்பாரட்டஸ் ஆகியவை கொண்டு மிகச்சிறந்த மருத்துவ முகாம் ஒன்று நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமிலே ஏராளமான மக்கள் தங்களை வந்து சோதனை செய்து கொண்டு பயனடைந்திருக்கிறார்கள். அதன் பிறகு மருத்துவ முகாமிற்கு பிறகு இந்த இடத்திலே கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து மக்களுக்கு அன்னதானம் வழங்கி இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். இதன் துணை செயலாளர் விஸ்வநாதன் அவர்களுக்கும் எங்களுடைய தொழிலாளர் அணியினுடைய பேரவையினுடைய மாடசாமி அவர்களுக்கும் மற்றும் இங்கே இந்த நிகழ்விலே மிகச் சிறப்பாக பங்கு கொண்டுள்ள அத்துணை நிர்வாகிகளுக்கும் நம்மவர் சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு இன்று மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதும் தமிழகம் எங்கும் அத்தனை தொகுதியிலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது தொடர்ந்து நடைபெறும். இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பவர்கள் இன்னும் 6 நிகழ்வு இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கும் சேர்த்து என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.